ஒரு நடனம் கேவலமா நடந்துச்சு இந்த தாரை அபிநயா பெட்ரூம் காட்சி தான் இங்க நடக்கல அதாவது ஹைகோர்ட் வந்து வைலேஷன் பண்ணிட்டாங்க ஆர்டர் ஒரு ஆர்டர் பெண்களை கேலி பண்ணக்கூடிய வகையிலோ டச்சிங் பண்ணக்கூடிய வகையிலோ அரை கூறை இன்னும் அம்மனமா தான் ஆடுல எத்தனை பெண்கள் பார்க்கறாங்க இதுல இங்க ஒரு கூட்டம் அங்க ஒரு கூட்டம் அங்க ஒரு இது அதாவது உங்க சந்தோஷம் மற்றவர்களை கேலி கூடாது பெண்மைக்கு பங்கம் ஏற்படக்கூடாது சிதறடிக்கும் வகையில நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அதுதான் நோக்கம் தமிழனோட பண்பாடு என்ன பாரம்பரியம் என்ன இளைஞர்கள் வந்து சரியா போதை பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது அதே போல சட்டத்தை மதிக்கணும் இன்னைக்கு சாலை விபத்துல பல பேர் வந்து போதை பழக்கத்தால உயிர் இழக்கிறாங்க எத்தனை பெற்றோர்கள் கண் கண்ணீர் சிந்துறாங்க இன்னைக்கு நோய்வாய்பட்டு இறப்பவர்களை விட சாலை விபத்தில் இறப்பவர்கள் தான் அதிகம் நான் ஒரு காவல்துறை அதிகாரியாக இதை நான் உங்ககிட்ட சொல்லல உங்க சகோதரனா சொல்றேன் இந்த நிகழ்ச்சி சட்டத்துக்கு முரணாக நடந்த காரணத்தால் இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறுத்தப்படுகிறது பல பெண்களுக்கும் பல சகோதரிகளுக்கும் பெண்களை வகையில் அறைமுறை ஆடையுடன் நிகழ்ந்த காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்கிறேன் காவல் உதவி ஆய்வாளர் கொளத்தூர் ஆகிய என்னால் ரத்து செய்யப்படுகிறது தங்கைமார்கள் சகோதரிகள் கிளம்பலாம் இதற்கு மேல் Vira